Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன். வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் நீரிழிவு நோய் உங்களுக்கு உள்ளது என்பதை உணர்த்தும் அறிகுறிகள். நமது செரிமான அமைப்பு நாம் என்ன உணவு சாப்பிட்டாலும் அதை குளுக்கோஸாக உடைக்கிறது. இந்த குளுக்கோஸ் இன்சுலின் என்ற ஹார்மோன் உதவியுடன் இரத்தத்தின் மூலம் உறிஞ்சப்படுகிறது. உடலினால் இன்சுலின் உற்பத்தி செய்ய முடியவில்லை அல்லது அதை திறம்பட பயன்படுத்த முடியவில்லை எனும் போது நீரிழிவு ஏற்படுகிறது. இது ஏன் நடக்கிறது என்பதற்கான காரணங்கள் சில உள்ளன. அறிகுறிகள். சர்க்கரை நோயில் உடல் குளுக்கோஸை உறிஞ்ச முடியாததால் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இங்கே சில நீரிழிவு நோயை உணர்த்தும் அறிகுறிகள் பற்றி கூறுகின்றோம். 1. பசி அதிகரித்தல். 2. அடிக்கடி சிறுநீர் கழித்தல். 3. மிகவும் தாகமாக உணருதல். 4. எடை இழப்பு. 5. நாள் முழுவதும் களைப்பாக உணருதல். 6. அடிக்கடி தொற்று நோய்கள். 7. காயங்கள் குணமாவது தாமதமடைதல். 8. அதிகமான எரிச்சல் அல்லது மன அழுத்தம். 9. மங்கலான பார்வை. இந்த சர்க்கரை நோய் அறிகுறிகளை நீங்கள் இதுவரை கவனித்தீர்களா? இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் நீரிழிவு நோய் உங்களுக்கு உள்ளது என்பதை உணர்த்தும் அறிகுறிகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சிகள் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.